பிவைக்கு பார்த்துட்ருக்கோம். ஒரு பொருளை ரூ தொள்ளாயிரத்துக்கு விற்பதன் மூலம் கிடைக்கும் இலாபமானது அதே பொருளை நானூற்றம்பதுக்கு விற்பதால் ஏற்படும் நட்டத்தை போல இரு மடங்குனா இருபத்தஞ்சு லா பர்சன்ட் லாபம் பெற பொருளை என்ன விலைக்கு விற்க வேண்டும்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், இது வந்து ரூ தொள்ளாயிரம் சொல்லியிருக்காங்களா? அப்போ வந்து செல்லிங் ப்ரைஸ் வந்து காஸ்ட் ப்ரைஸ் நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். ஓகேவா? ரெண்டு விதமாக விற்றுருக்காங்க. ஃபஸ்ட்டு செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாபம். ஓகேவா? அப்போ ப்ராஃபிட் தான். ப்ராஃபிட்னா என்ன பண்ணுவோம்? செல்லிங் ப்ரைஸ் தான் அதிகமாக இருக்கும். அப்போ ப்ராஃபிட் எவ்வளோ? நைன் ஹண்ட்ரட் மைனஸ் எக்ஸ். ஓகேவா? இதே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து செல்லிங் ப்ரைஸ் செகண்டாக ஃபோர் ஃபிஃப்டி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாஸு. அப்போ அதை எப்படி எழுதுவோம்? லாஸை காஸ்ட் ப்ரைஸ் தான் பெருசாக இருக்கும். அப்போ எக்ஸ் மைனஸ் ஃபோர் ஃபிஃப்டின்னு எழுதுவோமா? இதுதான் லாஸு. அப்புறம் இன்னொன்று சொல்லியிருக்காங்க என்னென்னா ப்ராஃபிட் வந்து லாஸு மாதிரி ரெண்டு மடங்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது nine hundred minus x which is equal to two into x minus four fifty. இதை சால்வ் பண்ணால் நம்மளுக்கு எக்ஸ் கிடச்சிரும். ஓகேவா? சால்வ் பண்ணலாமா? நைன் ஹண்ட்ரட் மைனஸ் எக்ஸு இங்கே மல்டிப்ளை பண்ணிங்கன்னா டூ எக்ஸு, இங்கே வந்து பண்ணிங்கன்னா மல்டிப்ளை பண்ணிங்கன்னா நைன் ஹண்ட்ரட்னு வருமா? அப்போ இந்த நைன் ஹண்ட்ரட் இந்த சைடு வந்துச்சுன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு ஆயிரும். இங்கே இந்த எக்ஸ் வந்துச்சுன்னா த்ரீ எக்ஸ்ன்னு ஆயிடும். அப்போ எக்ஸோட வேல்யூ பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் பை த்ரீனா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட்னு கிடைக்கும். ஓகேவா? இப்போ காஸ்ட் ப்ரைஸ் கண்டுபிடிச்சிட்டோம். பட் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா இருபத்தஞ்சி பர்சன்ட் லாபம் வரணும்னா எப்படி விற்பாங்க? அப்போ இருபத்தஞ்சி பர்சன்ட் லாபம் வரணும்னா எவ்வளோ விற்றுருப்பாங்க? Cost price plus twenty five percentage of cost price. இதுதானே லாபம். ஸோ இப்போ இந்த காஸ்ட் ப்ரைஸை சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ் இந்த twenty five twenty five by hundred into six hundred. ஓகேவா? இது சிம்பிளிஃபை பண்ணால் ஆன்சர் வந்துடும். இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். அப்போது சிக்ஸ் ஹண்ட்ரட் இங்கே மல்டிப்ளை பண்ணிங்கன்னா ஒன் ஃபிஃப்டின் வரும். அப்போது ஆன்சர் பார்த்திங்கன்னா செவன் ஃபிஃப்டி. அப்போது செவன் ஃபிஃப்டிக்கு விற்றா தான் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஓகேவா?